ILAVALAI திருக்குடும்ப கன்னியர் மட மகா வித்தியாலய மாணவர்களின் ஆங்கில தின நிகழ்வு ஆகஸ்ட் மாதம் 7ஆம் திகதி வியாழக்கிழமை வித்தியாலய பிரதான மண்டபத்தில் நடைபெற்றது. வித்தியாலய அதிபர் அருட்சகோதரி அமிர்தா ஆண்டன் தேவதாசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் வித்தியாலய மாணவிகளின் ஆக்கங்களை தாங்கிய ஃபேமிலியன் ஒலிவ் நூலின் முதலாவது இதழ் வெளியீடும் ஆங்கில மன்றத்தின் இலச்சனை அங்குரார்ப்பண நிகழ்வும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளின் மாணவர்களின் ஆங்கில மொழி புலமையையும் கலை ஆர்வத்தையும் வெளிப்படுத்தும் பேச்சுக்கள், பாடல்கள், மேலைத்தேய இசைவாத்திய நிகழ்ச்சிகளுடன் வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்களின் ஒத்தெல்லோ நாடகமும் மேடையேற்றப்பட்டதுடன் ஆங்கில தின போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் வடமாகாண கல்வி திணைக்கள ஆங்கில பாட பிரதி கல்வி பணிப்பாளர் செல்வி ரதனி பாலசுந்தரம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வலிகாம வலய கல்வி ஆசிரிய ஆலோசகர் திரு சிவசுப்பிரமணியம் ஸ்ரீதர் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், வித்தியாலய ILAVALAI பழைய மாணவ சங்க பொருளாளர் திருமதி மேரி கிளாரா பிரியதர்சினி விஜயரத்னம் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை சியான்ஸ்டன் ஜெனிஸ் அவர்கள் கலந்து ஆசி செய்தியும் வழங்கியிருந்தார்.